வசனம்.
ம்.
நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன். யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். ஆமீன்.
கர் கர்த்தருக்கு சோத்திரம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். இந்த வேத பகுதி தேவன் மோசே கிட்ட வந்து பேசக்கூடிய ஒரு வேத பகுதி. தேவன் மோசேயை தெரிந்தெடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்க பார்வோனிடம் போய் பேசும்படியாக அவரை வந்து சூஸ் பண்ணுறாரு. மோசேயை தேவன் சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்னா, மோசே வந்து பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து உண்மை உள்ளவர், ஆண்டவருக்கு வந்து உண்மை உள்ளவராகவும் இருந்தார். ஆனால் அவர் நல்ல பேசக்கூடிய திறமை உள்ளவர் கிடையாது மோசே. அவருக்கு வந்து திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவர் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் வந்து மோசேயோட பலத்தையும் அறிந்திருந்தார், அவருடைய பலவீனத்தையும் வந்து அறிந்திருந்தார். ஆனால் ஆண்டவருக்கு வந்து இப்படிப்பட்ட பலவீன பாண்டங்களை பயன்படுத்துறது ஆண்டவருக்கு வந்து லேசான காரியம். அதனால தான் ஆண்டவர் வந்து மோசே வந்து ஒரு பலவீனன் அப்படிங்கிறது தெரிந்திருந்தும் கூட ஆண்டவர் வந்து அவரை வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தலைவராக வந்து அவர் வந்து தெரிந்து கொள்கிறார். அது மாதிரி கர்த்தர் வந்து அவருடைய பிள்ளைகளை வந்து தேர்ந்தெடுக்கும் போது அவங்கக்கிட்ட போதுமான திறமைகள் வந் திறமைகளோ தாளந்துகளோ இருக்காது. இருந்தாலும் கூட ஆண்டவர் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து வலிமை கொடுத்து அவங்கள வந்து தகுதிப்படுத்துகிறார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா எரேமியா தீர்க்கதரிசியை எடுத்துக்கொண்டால் அவரை வந்து ஆண்டவர் வந்து ஊழியத்துக்குன்னு தெரிந்து கொள்ளும்போது அவர் வந்து சொல்கிறாரு, நான் சிறு பிள்ளையாயிருக்கிறேன், பேச அறியேன் என்று கூறுகிறார். அதற்கு தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, இதோ என் வார்த்தைகளை உன் வாயில் வைக்கிறேன் என்றார். நாம் கூட இப்படி தான் சொல்லிகிட்டு இருப்போம், எனக்கு என்ன தெரியும், நான் போய் என்ன வெளியே பேச, நல்லா பேச எல்லார் கூடயும் பேசி பழகுறவங்க பேசிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் பே அவ்வளோ பேசி பழகாதவங்களும் கொஞ்சம் அது சிரமப்படுவாங்க. எனக்கு என்ன தாளந்து இருக்குது, எனக்கு என்ன பேச தெரியும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஆண்டவர் சொல்கிறாங்க, நம்ம அதை அதை மாதிரி நினைக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம பேச வேண்டியதை வந்து ஆண்டவர் நமக்கு வந்து போதிப்பாங்க.
ஆண்டவர் வந்து ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம ஒவ்வொருத்தர் வாயிலையும் ஆண்டவர் வந்து வைக்கிறாங்க. அதன் நிமித்தம் நம்ம வந்து நம்ம வேலை பார்க்குற இடம், படிக்கிற கல்லூரிகள், பள்ளி, படிக்கிற ஸ்கூலு, வேறு எல்லா இடத்துலையும் வந்து நம்ம வந்து அவரை வந்து மேன்மைப்படுத்தணும். நம்ம ஆண்டவரை மேன்மைப்படுத்த மேன்மைப்படுத்த நாமும் வந்து மேன்மையை வந்து கண்டடைவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.